வணக்கம். மீண்டும் Money Pechu இல் உங்களெல்லாம் சந்திப்பதில் எனக்கு மிக்க மகிழ்ச்சி. டுவெண்ட்டி த்ரீ வந்தது, டுவெண்ட்டி த்ரீ வெளில போயிடுச்சு, டுவெண்ட்டி டூ நைன் ஹண்ட்ரடும் போயிடுச்சு. டுவெண்ட்டி டூ எயிட் ஃபார்ட்டியில் மார்க்கெட் பார்த்தேன். இன்னும் இறங்க போகிறது மார்க்கெட்டு, கவலையே படாதீங்க. ஸோ இப்போதைக்கு அது ஃபிஃப்டீன் பர்சன்ட் கூட இன்னும் கரெக்டாக இல்லை. இன்னும் ஒரு முந்நூற்றம்பது பாயிண்ட் கீழே விழுந்தால் தான் ஃபிஃப்டீன் பர்சன்ட் பாயிண்ட்டுக்கு வந்திருக்கிறோம். அங்கேருந்து ஒரு அஞ்சு பர்சன்ட் கீழே இறங்கி இருபத்தோராயிரத்து இரநூறுவா முந்நூறுவா வந்தால் தான் டுவெண்ட்டி பர்சன்ட் கரெக்ஷன். ஸோ இந்த டுவெண்ட்டி பர்சன்ட் கரெக்ஷன் டச் பண்ணால் தான் பேர் மார்க்கெட். போன மாதம் ஜான்வரியில் எல்லா மார்க்கெட்டும் சூப்பராக பர்ஃபார்ம் பண்ணிவிட்டு நம்ம மார்க்கெட் மட்டும் நெகட்டிவ். ஏன்னா இத்தனை நாள் என்ன சொன்னாங்க, மற்ற மார்க்கெட்லாமும் விழுது, ஏன் நிஃப்டி மட்டும் விழுதுன்னு சொல்கிறீங்கன்னாங்க. போன வாரம் எல்லா மார்க்கெட்டும் அப்பு, நிஃப்டி மட்டும் டவுன். அதனால் மார்க்கெட்டு ஏதோ இப்போ இதே மாதிரி ட்ரெண்டு கண்டினியூ ஆகி twenty three thousand six forty five கீழே க்ளோஸ் ஆச்சுன்னா ஃப்ரைடே அன்னைக்கு நாலு மாதம் இன்னும் ரோ மார்க்கெட் நெகட்டிவ். வரலாறுலேயே நடக்காத லெவலில் இது நடந்திருக்கு. இருபத்தி மூணு வருஷம் கழித்து இது நடக்க போகுது. ஒரு நியூ உலக ரெக்கார்டு, விஸ்வகுரு விஸ்வ ரெக்கார்டு. இன்னும் ஒரு எட்நூறு பாயிண்ட்டு நாலு நாளில் ஏறணும், ஏறலாம். பட் இப்போதைக்கு பார்த்தா ட்ரெண்டு ரொம்ப கஷ்டமாக இருக்குது. ரூபாவை அடி அடி மரண அடி அடிச்சிட்டு இருக்கிறாங்க. இன்னும் ஃபைவ் டு எயிட் பர்சன்ட் கீழே விழறதுக்கு வாய்ப்பு இருக்குது. நேற்று யூஎஸ் மார்க்கெட்டில் டாலர் கொஞ்சோண்டு குறைஞ்சிது. இங்கே ஆனால் ஏறும். ஏன்னா ரூபா வந்து ப்ரெஷரில் இருக்குது. லாங் டேர்மில் நம்மளுக்கு கோல்டு ஏறும். இந்தியாலேயும் பதினஞ்சு ரூபா குறைஞ்சிருக்குங்க. ஸோ இந்தியாவில் seven thousand five forty plus tax. இன்னும் ரூபா விழ விழ கோல்டு ஏறும். அண்ட் இது லாங் டேர்மில் அமெரிக்கா இன்ட்ரெஸ்ட் ரேட்டு குறைஞ்சா கோல்டு ஏறும். அதனால் கோல்டை பற்றி நம்ம கவலையே பட வேண்டாம். ஸோ இப்போதைக்கு வந்து பயங்கர ப்ரெஷரில் இருக்குது மார்க்கெட்டு. எந்த செக்டர் ரொம்ப மோசமாக இருக்குது? மைக்ரோ ஃபைனான்ஸ் செக்டர் அடி அடி தர்மடி. ஐடிஎஃப்சி பேங்க் என்ன சொல்லிட்டாங்கன்னா, எங்களோட என்பிஏ ப்ராப்ளம் எல்லாமே மைக்ரோ ஃபைனான்ஸ்னால தான், நாங்கள் ஏழு பர்சன்ட்லேருந்து அஞ்சு பர்சன்ட் ஆக்கிட்டோம் லோனை அப்படிங்கிறாங்க. ஆனால் அவங்களோட கிரெடிட் கார்ட்லேயும் ரைசிங் டெலிக்வன்சி இருக்குது. அவங்க ப்ராஃபிட் அஃபெக்ட் ஆகிருக்கு. ஏன் அஃபெக்ட் ஆகிருக்குன்னா நெட் இன்ட்ரெஸ்ட் மார்ஜின் குறைஞ்சிருக்கு. ஏன் நெட் இன்ட்ரெஸ்ட் மார்ஜின் குறைஞ்சிருக்கு? சேவிங்ஸ் பேங்க்கில் seven point two five percent interest rate தராங்க, மாதம் மாதம் கிரெடிட் பண்ணுறாங்க. அதனால் ப்ரெஷரில் இருக்குது. இன்னும் இறங்கும். டிஃபன் காஃபி ரேஞ்சில் மட்டுமே கன்சிடர் பண்ணுங்கள். சரி, மைக்ரோ ஃபைனான்ஸ் அடினா என்ன அடி? இண்டஸ்இண்ட் பேங்க் நைன் தேர்ட்டி கீழே போயிடுச்சு. டிஃபன் காஃபி ரேஞ்சில் you can start looking. Spandana Sphoorty முந்நூறு டச் பண்ணிடுச்சு. இருக்கிறதுலே பெஸ்ட்டு வேல்யூ ப்ரப்போசிஷன் அதுதான். பட் வெரி ரிஸ்கி. பயப்படுறவங்க கன்சிடர் பண்ணாதீங்க. பட் கெதாரா கேபிட்டல் அவங்களோட ஓனர் ஃபார்ட்டி எயிட் பர்சன்ட் வச்சுருக்கான். எழுநூற்றம்பது கோடி ரெய்ஸ் பண்ண போகிறாங்க. ஆனால் அடுத்த மூணு குவார்ட்டர் இப்படி தான் இருக்கும். பயமாக இருந்தால் தொடாதீங்க. இன்ஃபேக்ட் பயமாக இருந்தால் வெறும் இண்டஸ்இண்ட் பேங்க்கும் ஐடிஎஃப்சி பேங்க் மட்டும் டச் பண்ணிட்டு மற்றதை எஸ்கேப் ஆகிடுங்க. Small cap, mid cap, அடி அடி மரணடி. ஒரு இருபது நாளைக்கு முன்னாடி வரைக்கும் லார்ஜ் கேப் விழுந்தாலும் அதெல்லாம் விழலையேன்னு கவலைப்பட்டுட்டு இருந்தீங்க. இந்த ரெண்டு வாரத்தில் அடித்து நிமித்தி அதை லார்ஜ் கேப்போட கீழே இறக்கிட்டாங்க. இப்போ ஸ்மால் கேப் வந்து ஓடிட்டு இருக்கு டுவெண்ட்டி பர்சன்ட் தொடுறதுக்கு. Nifty junior twenty percent touch பண்ணிடுச்சு. ஸோ இதெல்லாம் மார்க்கெட்டு கரெக்ஷன். இன்னொன்று எங்கேயோ பார்த்தேன், இந்தியாவில் வந்து P by E ratio two and half year low அப்படின்னு பார்த்தேன். அப்படி பார்த்தா டுவெண்ட்டி ஒன் பாயிண்ட் ஆடு டுவெண்ட்டி ஒன் பாயிண்ட் ஆடுலாம் பி பை ரேஷியோ ரொம்ப ஜாஸ்தி, இருபதே எட்ஜில் இருக்குன்னு அர்த்தம். அப்போனா அந்த ஈக்குவேஷன் போட்ட அன்னிலேருந்து ஒரு ஆயிரத்தி ஐநூறு பாயிண்ட் அடிக்கிறதுக்கு வாய்ப்பு பிரகாசமாக இருக்குது. அந்த ஆயிரத்தி ஐநூறு பாயிண்ட் அடித்தாங்கன்னா உங்களோட அந்த டுவெண்ட்டி பர்சன்ட் ஃபாலில் வரும். பட் இது உச்சத்தின் உச்சம் டுவெண்ட்டி டைம்ஸு. இன்னும் அடிக்கிறதுக்கு சான்ஸ் இருக்குது. சிக்ஸ்டீன் டு ஃபிஃப்டீன் டைம்ஸ் வரத்துக்கு சான்ஸ் இருக்கணும். பட் அப்படி வரது ரொம்ப கஷ்டம். ஏன்னா டென் இயர் லோக்கு போயிடும் market. That is P by E ரேஷியோவில் பத்து வருஷம் லோ. இப்போதைக்கு பி பை இ ரேஷியோவில் டூ அண்ட் ஹாஃப் இயர் லோவில் இருக்குது. இப்போ எல்லாரும் பட்ஜெட்டை நம்பி வெயிட் பண்ணிகிட்ருக்கீங்க. பட்ஜெட்டில் ஒன்றும் நடக்காது. ஏன்னா பிலோ செவன் லேக்ஸ் டேக்ஸ் கிடையாது. இந்தியாவில் இன்கம் டேக்ஸ் கட்டுறதே one point six percent of population தான். ஒன் பாயிண்ட் சிக்ஸ் பர்சன்ட் of பாப்புலேஷனை இங்கே அங்கே மார்ஜினில் கட் பண்ணிங்கன்னா ஒன்றும் நடக்காது. ஒரு நாளைக்கு வேணால் மார்க்கெட் ஏறும், அப்புறம் திரும்பி ரியாலிட்டிக்கு வந்துடும். அண்ட் அதுவும் என்னென்னா அடுத்த வருஷம் சேலரியில் தான் கட் ஆகும். அது ஏப்ரல் ஒன்றாம் தேதிக்கு மேலே தான். அதனால் இப்போதைக்கு ஒன்றும் ஆகாது. மார்ச் குவார்ட்டரும் ஸ்வாகா. அதுக்கப்புறம் கார்பரேட்ஸு இன்வெஸ்டே பண்ண மாட்டேங்கிறாங்க. வந்த டேக்ஸ் கட்டெல்லாம் வாங்கி வாங்கி உள்ளே போட்டுக்கிறாங்கன்னு நான் சொல்ல, சீஃப் எக்கனாமிக் அட்வைசர் சொல்கிறாரு. சம்பளத்தையும் சரியாக ஏற்ற மாட்டேங்கிறாங்க. அதை பற்றி அப்புறமா டீட்டெயில்டாக பேசுவோம். ஜேஎஸ்டபிள்யூ ஸ்டீலு ரெண்டாயிரத்தி ஐநூறு கோடி ப்ராஃபிட்லேருந்து எழுநூறு கோடி ப்ராஃபிட் ஆயிடுச்சு. ப்ராஃபிட்டு பயங்கர அடி, மரண அடி, தர்மடி. அவங்க என்ன சொல்லிட்டாங்கன்னா, எம்ஜி மோட்டார்ஸ் மாதிரி மற்ற இடத்துலலாம் ஈக்விட்டி பார்ட்டிசிபேஷன் கிடையாது, டெக்னாலஜி டைஅப் பண்ணி நாங்கள் கார் பண்ணுறதுக்கு ரெடி அப்படின்ட்டாங்க. ஆட்டோ செக்டரில் இன்னொரு பெரிய நியூஸு, டொயோட்டாவும் சுசுக்கியும் கை கோத்துட்டு இருந்தாங்க. இப்போ கட்டிப்பிடி வைத்தியம் பண்ண போகிறாங்க. சுசுக்கிக்கு கஸ்டமர் ப்ரிஃபரன்ஸ் தெரியும், டொயோட்டாட்ட டெக்னாலஜி இருக்குது, ரெண்டுத்தையும் மர்ஜ் பண்ணி இந்தியாவில் நாங்கள் இறங்கி அடிப்போம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இதனால் டாடா மோட்டார்ஸுக்கு ப்ரெஷர் ஹெவியாக இருக்கும்னு ஃபீல் பண்ணுறாங்க. அதனால் டாடா மோட்டார்ஸ் கரெக்டாச்சு நம்ம கன்சிடர் பண்ணிக்கலாம். So Tata Motors value unlocking வர வரைக்கும் இது மாதிரி கரெக்ஷன் இருந்துகிட்டே இருக்கும். ஒரு ஒரு கரெக்ஷனையும் நம்ம பாட்டு கொஞ்சம் கொஞ்சமாக ஒன்று ரெண்டுன்னு கன்சிடர் பண்ணிகிட்டே இருக்கலாம். இந்த சமயத்தில் நம்ம என்ன சொல்லணும்னா, நியோல் டாட்டாவோட டாக்டர் என்ன தான் டொயோட்டா கம்பெனியோட சேர்மன். அதில் அவங்க ஃபோர்டீன் பர்சன்ட் ஸ்டேக் வச்சுருக்காங்க. ஏன்னா அவங்க டானியா டாட்டா ஆகிறதுக்கு முன்னாடி டானியா கிர்லோஸ்கராக இருந்தாங்க. ஸோ இது வந்து டொயோட்டாவோட நியூஸு. டாட்டா ஏர் இண்டியா வாங்கி மூணு வருஷம் ஆயிடுச்சு. இப்போ பார்த்தீங்கன்னா மெயின் ட்ரங்க் ரூட்ஸில் டாட்டா இண்டிகோ ஓவர்டேக் பண்ணிட்டான். ட்ரங்க் ரூட்ஸ்னால் பாம்பே டெல்லி, பாம்பே பெங்களூர், இங்கே எல்லாமே டாட்டாவோட நார்மல் ஃப்ளைட்ஸை ஓவர்டேக் இண்டிகோ மார்க்கெட் ஷேர் இன்க்ரீஸ் ஆகிட்டே இருக்குது. ஸோ டீட்டெயில்டாக இன்னும் பிளான் பண்ணியிருக்காங்க. இன்னொரு ரெண்டு வருஷத்தில் ப்ராஃபிட்டபிள் ஆகிடும். ஐபிஓ இப்போதைக்கு வராது ஏர் இந்தியா. டாடா மோட்டார்ஸும் இந்தியன் ஆயில் கார்பரேஷன் ஐஓசியும் டைஅப் பண்ணி க்ரீன் ஹைட்ரஜன் ட்ரக்ஸ் பண்ணுறதா அனௌன்ஸ் பண்ணியிருக்காங்க. அட்வென்ட் இன்டர்நேஷ்னல் ஒரு பிஇ ஃபண்டு ஓராங்கிற ஜுவல்லரி பிராண்டில் ஒரு பெரிய ஸ்டேக் போட்டிருக்கிறான். இது ஏன் இம்பார்ட்டண்ட்டாக நீங்கள் பார்க்கணுன்னா, அட்வென்ட் இன்டர்நேஷ்னல் தான் ஸ்வதந்திரான்னு நம்மளோட ஆதித்ய பிர்லாவோட என்பிஎஃப்சியில் பெரிய இன்வெஸ்டரு. அப்போ என்ன சந்தேகம் வருதுன்னா, ஓராவை நாளைக்கு ஆதித்ய பிர்லாவோட பிராண்டு ஒன்று வரப்போகுது ஃபார் ஜுவல்லரி புதுசாக ஓப்பன் பண்ணினதுக்கு விற்றுருவாங்களோ அப்படிங்கிற சந்தேகம் வருது. ஸோ இன்றைக்கி இன்னொரு நியூஸ் பார்த்தீங்கன்னா, ஆப்பிள் என்ன பண்ணியிருக்காங்க, நல்ல நியூஸு, பாரத் ஃபோர்ஜோட டைஅப் அனௌன்ஸ் பண்ணியிருக்காங்க. மெக்கானிக்கல் பார்ட்ஸை இங்கே பாரத் ஃபோர்ஜ் பண்ணுற மாதிரி இருக்குது. இதை வந்து கல்யாணி குரூப்புன்னு சொல்லுவாங்க. கல்யாணி குரூப்பில் வந்து அண்ணன் தம்பி ப்ளஸ் சிஸ்டர் கோர்ட்டில் அடிச்சிட்ருக்கிறாங்க யாருக்கு எவ்வளோ ஷேர். அந்த கம்பெனிக்கு ஆப்பிள் டைஅப் பண்ணியிருக்காங்க. ஸோ ஓவராலாக பார்த்தீங்கன்னா மார்க்கெட்டு ஹெவி ஹெவி ப்ரெஷரில் இருக்குது. இன்னும் ப்ரைஸ் விழுந்துட்டுருக்கு, இன்னும் விழத்துக்கு வாய்ப்பு இருக்குது. முந்நூறு முந்நூறு பாயிண்ட் விழுந்ததுனா தான் ஃபிஃப்டீன் பர்சன்ட் மார்க்கில் நிஃப்டியே வரும். அதுலேருந்து இன்னொரு அஞ்சு பர்சன்ட் விழுந்தால் தான் பேர் மார்க்கெட்டு. இன்னும் நம்ம பேர் மார்க்கெட்டுக்கே வரலை. டாலர் டினாமினேட்டட் ஸ்டாக்ஸை கன்சிடர் பண்ணுங்கள். வேல்யூ வந்தப்புறம் பாருங்கள். ஸோ நம்ம வேல்யூ பார்த்து ஆப்ரேட் பண்ணுறது பெட்டர். பேங்க்ஸ் எல்லாமே ப்ரெஷரில் இருக்குது. நம்ம கர்நாடகா பேங்க், சவுத் இந்தியன் பேங்க்லாம் புக் வேல்யூ கீழே போயிடுச்சு. தமிழ்நாடு மர்கன்டைல் பற்றி டீட்டெயில்டாக உங்களுக்கு பார்க்கணுன்னா பி ரிச்சில் என் தம்பி பேசியிருக்கான் பாருங்கள். மார்க்கெட் விழுந்ததில் ரொம்ப வருத்தம் என்னென்னா, பப்ளிக் செக்டர் ஸ்டாக்ஸ் தான் ஒன்று போட்டு ஸ்பெஷலாக கவனிச்சிருக்காங்க. இப்போ எல்ஐசி கூட ஐபிஓட கீழே ப்ரைஸ் தான் ட்ரேட் ஆகிட்டு இருக்கு ரெண்டரை வருஷம் கழிச்சு. ஹூண்டாய் ஹை காஸ்ட்டில் கொடுத்தோம், அதுவும் ஐபிஓ கீழே போயிடுச்சு. ஸோ இதெல்லாம் வந்து ஐபிஓ கீழே இருக்கிற ப்ரைஸு. ஜொமாட்டோ, ஸ்விக்கி இதெல்லாமும் அடி வாங்கிட்டு இருக்கு. இதெல்லாம் அவாய்ட் பண்ணுங்க. இந்த எஃப்எம்சிஜி எல்லாம் பாவம் ரொம்ப கட்டத்தில் இருக்குது. ஏன்னா சேல்ஸே ஆக மாட்டேங்குது சிட்டியில். இதில் வந்து என்ன ப்ராப்ளம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, மிடில் கிளாஸுக்கு பெரிய இஷ்யூஸ் இருக்குது. ஒரு மூணு நாலு ப்ராப்ளம் சொல்கிறாங்க. Personal income tax greater than corporate income tax. இந்தியாவில் இருக்கிற எல்லா கார்ப்பரேட் கம்பெனி எம்என்சியோட இந்த ஒன் பாயிண்ட் சிக்ஸ் பர்சன்ட் ஜாஸ்தி டேக்ஸ் கட்டுறாங்க. First problem. ரெண்டாவது ப்ராப்ளம், கடன் வந்து நிறைய வாங்கிட்டாங்க. மூணு நாலு இடத்துல கடன் வாங்கிட்டு கடனில் தத்தளிக்கிறாங்க. மூணாவது ப்ராப்ளம், பெரிய ப்ராப்ளம் என்னென்னா, கார்ப்பரேட்ஸில் நிறைய காசு இருக்குது, ப்ராஃபிட்ஸ் ஏறி இருக்குது. நம்ம ரெண்டாயிரத்தி பத்தொம்போதுலேயே டேக்ஸ் பிரேக்லாம் கொடுத்தோம். அவன் வந்து செலவு பண்ணாமல் பத்திரமா கடன் தான் குறைச்சி ஹாப்பியாக இருக்கிறான். வேஜு கொடுக்க மாட்டேங்கிறான், that is சம்பளத்தை கொடுக்க மாட்டேங்கிறான். சம்பளம் குரோத்து வந்து இன்ஃப்ளேஷனோட கம்மியாக இருக்குது. அதனால் people are working for lesser மணின்னு சொல்கிறாங்க. ஸோ வேஜ் க்ரோத் இல்லை. நீங்களாக பார்த்து அட்ரிஷனில் வெளில போயிட்டீங்கன்னு வைங்க, புதுசாக ஆள் சேர்க்க மாட்டேங்கிறான். இதில் இன்னொரு ஸ்ட்ராட்டஜி இருக்குது. மிடில் ஏஜில் நாற்பது ஐம்பது லட்ச ரூபா சம்பளத்தில் பெர் ஆனம் இருக்கிறவனை டடக் பண்ணிட்டு ரெண்டு பேர் புதுசாக பத்து லட்ச ரூபாய்க்கு போட்டு முடிச்சிட்டாங்க. ஸோ அந்த எம்ப்ளாயிலேயே காஸ்ட் சேவிங் பண்ணுறோம். ஸோ கார்ப்பரேட் நல்லா இருக்கிறான், கார்ப்பரேட்டில் வேலை செய்கிறவன் கஷ்டப்படுறான். ஸோ மக்களோட கன்சம்ஷன் பவர் குறைஞ்சு ப்ரைவேட் கன்சம்ஷன் குறைஞ்சிருச்சு. ஸோ ஓவராலாக இந்தியாவில் கன்சம்ஷன் ஸ்டோரி ப்ராப்ளமாக இருக்குது. அதனால் மார்க்கெட்டு ப்ரெஷரில் இருக்குது. பாம் ஆயில் இது மாதிரி அக்ரிகல்ச்சரல் ப்ராடக்ட்ஸ்லேயும் இன்ஃப்ளேஷன் ரொம்ப ஹையாக இருக்கிறதுனால ப்ராஃபிட்ஸும் ப்ரெஷரில் இருக்குது எம்என்சி கம்பெனிஸ்க்கும் எஃப்எம்சிஜி கம்பெனிஸ்க்கும். அதனால் ஷ்ரிங்க்ஃப்ளேஷனுக்கு போயிட்டாங்க. அதே வேளை கம்மி சாமான் கொடுக்குறாங்க. இப்படி இந்த டாலர் விழுந்துகிட்டே இருக்கிறச்ச இன்னும் ப்ரெஷர் என்ன ஆகும்னா, இந்த டாலரில் கடன் வாங்கினவன் ஜாஸ்தி கடன் கொடுக்கணும் ஜஸ்ட் டு ரீப்ளேஸ் கேபிட்டல். இதனால் இப்போ ரேட் கட்டும் பண்ண முடியாது. ரேட் கட் பண்ணாங்கன்னா ருப்பி இன்னும் ஃபாஸ்ட்டாக விழும். ஸோ இதுதான் நிலைமை. எக்ஸ்போர்ட்ஸ் அடிபட்டிருக்கு, இம்போர்ட்ஸ் ஏறி இருக்குது. நன்றி, வணக்கம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா வீடியோவை லைக் பண்ணுங்கள், எங்கள் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பெல் நோட்டிஃபிகேஷன் தட்டுங்க. இந்த வீடியோவை முடிஞ்சால் சொந்தக்காரங்களுக்கும் ஃப்ரெண்ட்ஸுக்கும் அனுப்புங்க. பைசா போல்தா ஹென் நாங்கள் ஒரு ஹிந்தி சேனல் வச்சுருக்கோம். ஹிந்திலையும் இதே நியூஸ் சொல்கிறோம். உங்களுக்கு ஹிந்தி தெரிஞ்ச ஃப்ரெண்ட்ஸ்கிட்ட அனுப்பிச்சு அவங்கள பார்க்க வற்புறுத்துங்க. நன்றி, வணக்கம்.
உங்கள் பேராதரவுக்கு மிக்க நன்றி. நான் டோட்டலாக ஐந்து புஸ்தகங்கள் எழுதியிருக்கிறேன். மூணு வந்து ஆங்கிலத்தில் எழுதியிருக்கிறேன். அதில் ரெண்டை வந்து தமிழாக மொழிபெயர்த்திருக்காங்க. ஸோ டோட்டலாக அஞ்சு புஸ்தகம் ஆச்சு. இந்த அஞ்சு புஸ்தகத்துக்கு ஹார்ட் காப்பி வேணும்னா நீங்கள் கீழே இருக்கிற வாட்ஸ்அப் நம்பருக்கு மெசேஜ் அனுப்பிச்சிங்கன்னா எங்கள் டீம் உங்களை காண்டாக்ட் பண்ணுவாங்க. இந்த ஐந்து புஸ்தகங்களில் மூணு புஸ்தகம் வந்து கிண்டிலில் இருக்குது. அமேசானில் கிண்டிலில் வாங்கணும்னு ஃபீல் பண்ணுறவங்க நேராக கிண்டலில் வாங்கிக்கலாம். தமிழ்லேயே யாராவது ஃபைனான்ஸ் நியூஸ் படிக்கணும்னு ஃபீல் பண்ணிங்கன்னா தயவு செஞ்சு Money Pechu டாட் காமை விசிட் பண்ணுங்கள்.